நவம்பர் மாதம் என்றாலே கல்லறை தோட்டங்கள் எல்லாம் அழகு செய்யப்படுகின்றன. புதர் மண்டி போல் கிடந்த கல்லறைகள் எல்லாம் மீண்டும் புதுப்பொலிவுடன் தோற்றம் தருகின்றன. கல்லறைகளை சுத்தம் செய்தல், வெள்ளையடித்தல், கல்லறைகளை சந்தித்தல், இறந்தவர்களுக்கான திருப்பலி நிறைவேற்றுதல், இறந்தவர்களை நினைத்து சிறப்பு அன்னதானம் வழங்குதல் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைய நாளில் அனைத்து ஆன்மாக்களின் திருவிழாவை தாயாம் திருச்சபையோடு இணைந்து நாம் கொண்டாடுகின்றோம். இந்த கல்லறை தோட்டத்தில் பல பேர் அமைதியாக இளைப்பாறிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே மண்ணில் புதைக்கப்படுகின்ற பல பேர் நாம் அறிந்தவர்களாக இருக்கலாம். நமது ஊரில் உள்ள பெரியவர்கள், நமது நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள், நமது உடன் பிறந்தவர்கள், நாம் அதிகமாக அன்பு செய்தவர்கள் என்று பலதரப்பட்ட மனிதர்கள் இங்கே அமைதியாக இளைப்பாறுகின்றார்கள். இவர்களது இறப்பு நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன? ஏழை, பணக்காரர், நீதியோடு வாழ்கின்றவர், அநீதி செய்கின்றவர், நல்லவர், கெட்டவர் என ஒருவர் எப்படி வாழ்ந்தாலும் என்றாவது ஒரு நாள் இந்த பயணத்திற்கு ஒரு முடிவு வந்து தீரும். அந்த முடிவு எப்பொழுது வரும் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் இறப்பு வந்தே தீரும். அதுதான் இங்கே இந்த கல்லறை தோட்டம் நமக்கு தரக்கூடிய பாடம். இந்த பாடம் நமக்கு பயப்படுவதற்காக அல்ல, மாறாக நமது வாழ்வை நல்ல முறையில் வாழ்வதற்காக உதவியாக இருக்க வேண்டும். ஆமென். சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் கடவுளுக்கு பிரியமான வகையில் நாம் வாழ்வதற்கு சிரத்தை எடுக்க வேண்டும். எப்பொழுதும் கடவுளின் அருளுக்காக அவரது ஆசிரோடு சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக நாம் வாழ வேண்டும். இறப்பை பற்றி கவலை கொள்ளாமல் சிறப்பாக வாழ வேண்டும் என்கின்ற கவலை நம்மை சிறப்பாக வாழ தூண்டுகோலாக இருக்கட்டும். இறைவனின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாக பெற்று அவருக்கு ஏற்ற மகனாக மகளாக வாழ்வோம். ஆமேன்.